பாப்போம்.
என்ன எங்கிட்ட ஆள் வேற ஆள்
நிறைய அவன் பயல தான் அவன் எல்லாம் வரமாட்டேங்க பயலையா. போ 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 போ.
புதுக்கோட்டையில் புகழ்பெற்ற புல்லுக்கட்டு அண்ணன் செந்தில் மாடு. திருச்சிப்பார் திருச்சிப்பார் அருமையான மாடு. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடிச்சு பாரு தம்பி. இந்த மாட்டுக்காரர் வெளில போங்க. ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு. தட்சிணாமூர்த்தி சார் ஒரு மிக்சி தான். தட்சிணாமூர்த்தி சார் ஒரு மிக்சி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருக்கான். வன்னியன் ஸ்டார் புல்ஸ்.
திரும்பிட்டு
வர்ற மாடு டி ஐம்பத்தஞ்சு மேட்டுப்பட்டி நந்து கற்பகம் நினைவாக கல்லாலங்குடி யார் மணிகண்டன் மாடு. உடையார் மாட்டின் பெயர் அடுத்த பேஜ் மாடு காவல்துறை வண்டி உள்ள இருக்குது. மாடு லாக் பண்ணி போன ரெண்டையும் பிடிச்சிட்டே போகக்கூடாது. திரும்ப ரொக்க கொடுத்து வைக்குங்க. அடுத்த மாடு வணியன் விடுதி எம் ஆர் முருகேசன் மாடுப்பா. வெள்ளக்கல்லு கோவிந்தன் மாறி மாடு. கோவிந்தன் அவர்கள் மாறி மாடு. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. கருப்பு புல்லட்டு மாட்டின் பேர் மாறி மாறியா வீரனா பார்த்து ஒரு ஆள் பிடிங்க தம்பி. ஒரு ஆள் பிடிச்சுப்பா. அருமையான மாடு உள்ள நிக்குது. ஒரு ஆள் பிடிங்க. வன்னியன் விடுதி எம் ஆர் முருகேசன் இந்து பத்திரிகை இந்து பத்திரிகை சார் அந்த மாடு வெள்ளக்கண்ணன் கோவிந்தராஜ் மாறி மாடு மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கையில சுந்தரம் நினைவாக தெற்கு நல்லியப்பட்டி வேலா குருஸ் மாடு. வெள்ள வெள்ளக்கொள்ளை கிருஷ்ணன் மாடுப்பா.
கோவில்பட்டி மணி மாடு.
சரியான மாடுறா, சரியான மாடு.
ஒரு ஆள் பிடிச்சு பாரு தம்பி. பச்சை தொட்டு தள்ளிக்க தம்பி. ஒரு ஆள் பிடிக்க சொல்லுங்க தம்பி. நீங்க தள்ளிக்க தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி. அருமையான மாடு உள்ள நிக்குது. ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
இப்ப வண்டியில நின்று மாதிரி கைத்த போடுப்பா மாடுக்கு.
தெற்கு நன்னியப்பட்டி வேதாபுரம் சார்பாக வெள்ளப்பிள்ளை கிருஷ்ண சார் அந்த மாடு கோவில்பட்டி மணி மாடு பாரு.
டாடா நீங்க அப்படியே வண்டியில ஏறி கைத்த போடு. தம்பி கீழே இறங்க தம்பி.
ஓடுறா.
தம்பி மாடு இல்ல போடா, நிக்காத போ, நிக்காத போ,
வாடா கருப்பா நெருப்பா பொறுப்பா இருப்பா வெளியில வாப்பா கருப்பா.
போ வெளியே போ. மாடை கொண்டு இழுத்து போயிருந்தேன். பேர் வெளியே போயிரு, வெளியே போயிரு, லெப்ட் போயிருப்பா, வெளியே போயிரு, வெளியே போயிரு. டயரை விட்டுறாத, நல்லா புடிச்சுக்கா, கழுத்தை புடி. மாடு வருது பாத்துக்கா, மாடு வருது பாத்து, மாடு நிக்க இருக்கு தடுத்துக்கா. பாப்பா தம்பி வெளியே போ, போ வெளியே போ, நிக்காத போ, ஓடு போ, வெளியே போ. மாடு ஒரு வெளியே ஓடு போ, வெளியே நின்று கைத்த போட்டுக்கோ.
வர்ற மாடு பொற்பனை கோட்டை காளியம்மன் கோவில் மாடு.
மாடை விடு, மாடை விடு, மாடு வெளியே போட்டு விட்டு, மாடு எதுவும் செய்யாத, விடு போட்டு விடு.
வனியனுடைய மீசி ராஜகோபால் சுரேஷ் அந்த மாடுப்பா. வர்ற மாடு பரவ
வெளியே கைத்த போட்டு போ, போ விடு, மாடு விடு போட்டு விடு.
கோட்டை எஸ் எம் சுரேஷ் எஸ் மணி சார்பா சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் முயற்சி மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். மாடு ஐயாயிரம்.
பேரிகார்டு சைட்ல மாடு வருது பாத்துக்க,
மாட்டுக்காசோட ஐயாயிரம் பிடிச்சிருப்பார்.
பேரிகார்டு சைட்ல மாடு வந்திருக்கு.
ஐயாயிரம். குணக்குளம் மாட்டி வியாபாரி மகாலிங்க மாடு. மாட்டுக்கார ஐயாயிரம்.
நின்றுட்டியா? மாடை அறுக்க முடியாம வந்துட்டாங்க.
பிடிச்சு பார். ஒரு ஆள் பிடி.
அவ்வளவு கொண்டு வந்து
தம்பி இந்த மொத்த பேர் பேரிகார்டுல ஏறாத, பேரிகார்டு சாஞ்சி போமியா, பேரிகார்டுல ஏறாதா.
ஐயாயிரம். ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடை எவ்வளவு கொண்டு வந்துட்டு அவுக்க முடியாம வந்துருக்காங்க.
அண்ணே மாட்டுக்காரன் ஐயாயிரம் வாங்கிட்டு போனேன்.
விட்டாங்க கவுட்டை.
மீசக்காரனை வாங்கிட்டு போனேன் தானே.
மூணு கவுரு போட்டிருக்கணும் அவங்க. திருட்டுங்க எவ்வளவு கொண்டாந்து மாடை அவுக்க முடியாம
வர்ற மாடு கலாலபடி தலை சிறந்த மாடுபிடி வீரர் மின்னல் தினேஷ் தேவ் அந்த மாடு.
அந்த மாடை வெளியே இழுத்துட்டு போப்பா தம்பி. சும்மா கையை கையை காட்டி மாடை வெளியே இழுத்துறாங்க தம்பி, வச்சு அடி வாங்கி பண்ணி நிக்கிறது, அடி
மாடு வெற்றி பெற்றது.
சிறப்பாக விளையாடக்கூடிய சுத்து மாடுகளுக்கும் மற்றும் நல்ல சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் jallikattu நாயகன்
அடி வாங்கிடுவோம் பண்ணி. மாடை வெளியே இழுத்துட்டு போ, கேன் படுத்துட்டு போ. சும்மா துண்டை போட்டு ஆடுவோம், கையை போட்டு ஆட்டுவோம். போ மாடை வெளியே இழுத்துட்டு போ.
வன்னியன் விடுதி எம் ஆர்
மாடு வந்து பின்னாடி மாடு
ஜல்லிக்கட்டின் உசுர் அண்ணன் டாக்டர் கே விஜயபாஸ்கர் வழங்கும்
பழனியப்பன் சார்ந்த அந்த மாடு. பூதூர்
பின்னாடி மாடு வருது பாத்துக்க.
பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது.
தெய்வானை ஹோட்டல் கருப்பைய கொண்டார் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி.
ரெண்டு கவுரு ஒரு நாள் கொடுத்துட்டியா?
வடக்குப்பட்டி சண்டியர் அருள் மின்னல் மாடுப்பா.
மாட்டுக்காரன் வாங்கினேன்.
ஐயோ வந்துருச்சுடா.
வன்னியன் விடுதி ரங்கநாதர் வீட்டுக்கு வந்த மாடு.
நிப்பாட்டாத, மாடை வெளியே இழுத்துட்டு போ. போ வெளியே போ, மாடை இழுத்துட்டு வெளியே போ.
மாட்டோட்டை
புல்லட்டு குரூப் எஸ்பி மாட்டை சரியான மாடுறா வர்றது அவங்க வச்சிருக்காங்க.
போ வெளியே போ, கையில வந்துரு போ.
அண்ணே, அவுட்டு டக்கு டக்குன்னு மாடு விட்டுங்கண்ணே.
போ வெளியே போ, ஓடு பின்னாடி.
வடக்குப்பட்டி சட்டூர் அருள் மின்னல் மாடு
கவுரை விட்டுறா, உருவிட்டு போயிருந்தா
மின்னல் மர
புல்லட்டு புல்லட்டு குரூப் பாரு, வரும் பாரு, சரியான மாடு வச்சிருக்காங்க எல்லாம்.
பரவக்கோட்டை எஸ் எம் சுரேஷ் வெங்கட் மணிவேல் சார் சிறப்பு ரொக்க பரிசு.
இந்த மாடு சுத்துனா பரிசு. அண்ணன் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் ரொக்க பரிசு வழங்குவார்.
சுத்த மாடுறா வச்சிருக்காங்க எல்லாம்.
இந்த மாடு சுத்துனா பரிசு. காளையர்களை பிடித்து பாருங்கள், முடிந்தால் இந்த காளையை பிடித்து பாருங்கள்.
வர்ற மாடு வன்னியன் விடுதி சேத்தி அம்மான் ஆலோபிளாக்ஸ் முருகேசன் சார் வந்த மாடு.
நினைச்சேன்டா வந்து இந்த மாதிரி நினைச்சேன். காட்டு மாடு
மாடு ஓடு, மாடு வெளியே போட்டு விடு, மாடு ஓடு.
சுத்தப்பட்டி அருள்மிகு செல்லாரியம்மன் கோவில் மாடு.
இதுல இதே ஒரு மாடு இருக்கும், அந்த மாடு
மாட்டின் பேரு தாத்தா.
இந்த மாடு சுத்துனா இந்த மாடு சுத்துனா அமைச்சர் அண்ணன் வழங்கும் ரொக்க பரிசு இருக்கிறது.
கவுரு விட்டுறது எங்க மாடு
இந்த மாடு சுத்துனா முன்னாள் அமைச்சர் ஜி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு இருக்கிறது. காளையர்களே, இந்த மாட்டை பிடித்து பாருங்கள்.
கயிறு போடிக்காத, அது பார்த்து நில்லு.
காளை காத்துக் கொண்டிருக்கிறது.
கயிறை உள்ளண்டு போடாதே தம்பி, சொல்றா கேளு. போ வெளியே இந்த கயித்தை போடு.
வர்ற மாடு கோவில்பட்டி முத்தையா கோவில் மாடுப்பா. கோவில்பட்டி முத்தையா கோவில் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் படி தம்பி.
இப்ப ஒரு கயித்தை போடு, சொல்லி இழுத்துட்டு போப்பா.
கேஜி செல்வன் மகன் லோகநாத் வீட்டுக்கு வந்த மாடு.
மாடு வருது பார்த்து நில்லு.
மஞ்சான் விடுதி டாஸ்மாக் யோகராஜ் மாடுப்பா. யோகராஜ் மாடு ஒரு ஆள் படி.
ஏ மாடு வருது, சைடுல பார்த்து இல்லப்பா, மாடு வருது.
சூப்பர் அருமையான மாடு. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் பிடிச்சு தம்பி. கொம்பு பிடிக்காத தம்பி, கொம்பு பிடிக்காத தம்பி. ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடுங்க. ஆச்சா சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் முயற்சி, சூப்பர்.
போப்பா அப்படி மெல்ல ஸ்லோ போடு, அப்படி போப்பா, முன்னாடி போப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
மாட்டுக்க நல்லா கழுத்தை பிடிச்சுக்கா.
அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் முயற்சி தம்பி. காலை பின்னாம பிடிங்க. சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடுபடி வீரர் சூப்பர்.
கயிறு கீழே இருக்கிற கழுத்தை பிடிப்பா தம்பி.
நல்ல பயிற்சி, நல்லா நினைச்சுங்க. இன்னொரு படி எக்ஸ்ட்ரா படி ஒரு படி பிடிச்சுக்கிறேங்க.
மாட்டுல உள்ள கழுத்தை போடுறாமா, சும்மா கழுத்தை பிடிச்சிக்க.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு வண்டியில ஏறிக்கா. கீழே உள்ள கழுத்தை பிடிப்பா, மாட்டுல ஓடுக்க கழுத்தை பிடிப்பா தம்பி.
வீரர் வெற்றி பெற்றார் தம்பி. நூத்தி ஒன்பது பரிசு வாங்கிக்கோங்க.
ஓட்ட கழுத்தை பிடிக்க மாட்டா, சும்மா கழுத்தை கையில வச்சுக்கிட்டே வண்டியில ஏறி அப்ப ஈச்ச வண்டியில ஏறணும் பாரியா.
அடுத்த மாடு,
அதை ஏறி ஏறியா, வண்டியில ஏறியா, வண்டியில ஏறிக்க, வண்டியில கட்டு, கழுத்தை வண்டியில கட்டியா,
அடுத்த மாடு, அடுத்த மாடு டக்கு டக்குன்னு கொண்டாங்க. போற மாட்டிற்கு அண்ணன் சிவவி மெய்யநாயர் சாரா சிறப்பு வீரருக்கா வெற்றி பெற்ற வீரருக்கு சிறப்பு பரிசு மாடு.
வண்டியில கழுத்தை கட்டுப்பா. வண்டி ஏற்க
ஆளுக்கு ரொக்க பரிசு.
டாடா சின்ன போடுப்பா.
லோகநாதன் சார் வந்த மாடு முடிச்சு பார். அருமையான மாடு. நீங்க ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. சூப்பர் மாடுங்க. ஓங்கி உழைச்சா ஒன்றரை டன் வெயிட் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சார் அந்த மாடு புதுக்கோட்டை விடுதி கட்டிட கான்ட்ராக்டர் முருகன் மேஸ்திரி மாடு.
டாடா ஏறாப்பா, மாடு வருது, சைடுல பாத்துக்க, மாடு வருது. டாடா எல்லாம் கொஞ்சம் இறங்கிக்கப்பா. ஒரு வண்டி வேறையா இருக்கும், இறங்கி வெளியே போயிட்டுக்கப்பா.
போயிடுறேன் போயிடுறேன்.
அதுல ஏறி பேரிக்கால மேல நிக்கிற மாடு ரிட்டர்ன் ஆகுது.
புடிச்சு பார்.
அண்ணா சேத்து வந்து மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன்.
புதுக்கோட்டை விடுதி கட்டிட கான்ட்ராக்டர் முருகன் மேஸ்திரி மாடு. மேஸ்திரி மாடு பின்னாடி திரும்பி நிக்கிற. கூட்டி போங்க தம்பி.
மாடு ரிட்டர்ன் பாத்துக்க மாடு ரிட்டனு.
Vanniyan Viduthi மருதன் குடியிருப்பு சார வந்த மாடு கிருஷ்ணம்பட்டி தாஸ் மாடுப்பா.
கையில அண்டா கொண்டு வராரு, பாத்துக்கப்பா தம்பி.
கிருஷ்ணம்பட்டி தாஸ் மாடு ஒரு ஆள் பிடி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.